தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்திற்காக முழு கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஒரு அரை நாள் தான் காலையில் ஆறு மணியிலிருந்து மதியம் ஆறு மணி வரைக்கும் இதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு மாதத்தில் அத்துணை வியாபாரிகள் சங்கங்கள் விவசாய சங்கங்கள் பொதுமக்களை எல்லாம் சந்தித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி இதை செய்ய வேண்டும் காரணம் தொடர்ந்து இந்த பிரச்சனையை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி இந்த யோசனையை நீந்ததுதான் சொன்னதே பாட்டாளி மக்கள் கட்சி சொன்னது மட்டுமில்லை அதன் பிறகு போராட்டம் செய்தோம் ஆர்ப்பாட்டங்கள் செய்தோம் அதன் பிறகு நிறைய செய்தேன் நான் அதன் பிறகு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினோம் பத்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் கையெழுத்திட்டார்கள் அத்தனை கட்சிகளும் சேர்ந்த கட்சி ஜாதி மதம் எதுவும் பார்க்காம அத்தனையோ பேர் கையெழுத்து போட்டு கொடுத்து இதெல்லாம் முன்னாள் முதலமைச்சரும் கொடுத்தோம் அவரும் பல முறை அறிவித்தார்கள் என் திட்டம் நிறைவேற்றுவோம் என்று அறிவித்தார்கள் பிறகு ஆட்சி போன பிறகு இப்ப இருக்கின்ற முதலமைச்சரை முறை சந்தித்த நேரத்தில் எப்படியாவது திட்டத்தை நிறைவேற்றுங்கள் தரவு என்றால் மிக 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 பின்தங்கிய மாவட்டம் இந்த மாவட்டத்தில் மிக பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை இந்த வாழ்வாதார பிரச்சனை அது இல்லாமல் குடிநீர் பிரச்சனை அது இல்லாமல் முக்கியமானது புளோரோசிஸ் புளோரைடு என்ற நச்சுப்பொருள் நிலத்தடி நீர்ல இருக்கு அதை குடிச்சா நிறைய பிரச்சனை வரும் மக்களுக்கு இது கால காலமா பரம்பர படம் தான் இருக்கிறாங்க இதெல்லாம் போக்க வேண்டும் என்றால் நம்ம மாவட்டத்துல ஓடுற ஆற்றுல இருந்து மிச்ச நீர் உபரி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து எங்க ஏரி குளத்துல நிரப்புங்க இது நியாயமான ஒரு கோரிக்கை இத செய்யறதுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் மனித சங்கிலி அதுக்கப்புறம் நடைபயணம் இப்போ கடையடைப்பு எத்தனையோ எல்லாம் வெளிப்படுத்திட்டோம் இந்த மாவட்டத்து மக்கள் அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக்கின்றார்கள் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுக்கின்ற நம் மாவட்ட மக்கள் இதை விட புரிஞ்சுக்காம ஒரு முதலமைச்சர் நினைச்சு பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையா ஒரு முதலமைச்சர் எப்படி இருந்துக்கணும் அப்பா இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்துல கட்சி ஜாதியமான எதுவும் பாக்கலப்பா ஒட்டுமொத்தமா எல்லாம் வந்துட்டாங்க அப்ப உண்மையிலே பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் இது ஏதோ பாட்டாளிகள் கட்சி செய்யறாங்க அவங்களுடைய பிரச்சனை தான் கிடையாது இது நம்ம பிரச்சனை நம்ம மாவட்டம் ரெண்டு ஆறு கோரிக்கை இருக்கு நினைச்சு பாருங்க இந்த குறிப்பிட எந்த மாவட்டத்தையும் கிடையாது ரெண்டு ஆறு பெரிய ஆறு ஒன்று காவிரி ஆறு அடுத்தது தென்பண்ணை ஆறு ஆனா ரெண்டு ஆத்துல இருந்து தண்ணி நம்ம அனுபவிக்க முடியுதா குடிக்க முடியுதா இல்ல இவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு வேதமையான விஷயம் தான் அது தென் பண்ணி இப்ப வெயிலும் போகுது ரெண்டு நாளுக்கு முடி வெள்ளம் கடல்ல போயிட்டு இருக்கு தண்ணி காவிரியில நம்ம பார்த்தோம் போன மாசம் தென்மேற்குல அவ்வளவு தண்ணி கடல்ல போயிருக்கு அன்னைக்கு ஒரு நாள்ல காவிரியில ஒரு நாள்ல கிட்டத்தட்ட பதினெட்டு டிஎம்சி தண்ணி கடல்ல போச்சு ஒரே நாள்ல நம்ம எவ்வளவு கேட்டோம் ரெண்டு டிஎம்சி கேட்டோம் வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி ஒரு நாள் பதின வாழ் பெருகோம் குடிநீர் விவசாயம் பெறுகிறோம் பொருளாதாரம் பெறுகிறோம் வெளியில போய் வேலைக்கு போறாங்க திரும்பி வருவாங்க தருமபுரி மாவட்டத்தில் உள்ள எண்பது விழுக்காடு பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற ஒரு திட்டத்தினால இதுலதான் நீங்க முக்கியத்துவம் பண்ணணும் கவனம் செலுத்தணும் அமைச்சரை கேட்டா நாங்க ஆய்வு பண்ணுவோம் ஆய்வு பண்ண என்ன ஆய்வு பண்ண போறீங்க கூட்டு குடிமீர் திட்டத்துல தடை இருக்குது தண்ணி இருக்குது அதுல எவ்வளவோ தண்ணி பயன்படுத்தலாம் அக்ரிமெண்ட் எல்லாமே இருக்கு வேற ஆய்வு ஒன்று தேவை இல்ல அந்த தண்ணி நம்ம பயன்படுத்துறது அந்த கூட்டு குடிமீகத்துக்கு வந்து பண்ணணும் பக்கத்துல டேட்டா பண்ணாம அப்படியே போயிட்டா இங்க கிரேடியன் போனா கிராமியம் போனா எல்லா ஏரியும் நிலமத்து திட்டம் அது அது இல்லாம இங்க திட்டம் ஜெகநாதன் கோம்பை திட்டம் எவ்வளவு காலமா அங்க முடிஞ்சு போனது அப்புறம் காட்டுக்குள்ள நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் அப்புறம் மூன்று கோடியில போய் பார்த்து இப்போ ஏதோ இருக்கு தண்ணி வந்து அங்க செக் செக் கட்டி அங்கி டைவன் மூலமா தண்ணி போயிட்டு இருக்காங்க இந்த பகுதியில பொதியின் பள்ளம் திட்டம் ஆன திட்டம் தொப்பையார் உபரி திட்டம் வாடியார் உபரிநீர் திட்டம் வாடியார் நிரம்பிச்சப்போ அந்த வாடியார் உபரி திட்டம் இருக்கிறோம் வாணியார் நிரம்பி எங்க போகுது தண்ணி தென்பண்ணை போய் தென்பானையில இருந்து கடலுக்கு போயிட்டு இருக்கு அப்ப இதுல கூட உங்களுக்கு தெரியல கவனங்கள் தான் உங்களுக்கு ஆட்சி எதுக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க ஆனா நீங்க பிரச்சனைகள் பெருசு தீர்வு சிறிய தீர்வு இருக்கும் சாதாரண தீர்த்து போனாங்க சேன்திட்டம் இப்ப அங்க அருள்ல இருக்கிற விவசாயிகள் எல்லாமே போராடி போராட பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு தென்பண்ணை ஆத்துல வெள்ளை நீர் உமரி நீர் போனாங்க அதுல எங்களுக்கு நாங்க பயன்படுத்தணும் மனசாட்சி இருந்தாலும் எடுக்கலாம்

அமைதியான முறையில அறவழியில நம்ம நஷ்டம் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்புறம் ஒரு ஒரு அளவு போய் தான் கட்டுப்படுத்த முடியும் அவங்களோட பிரச்சனை இது இது போன்ற மூன்று லட்சம் இளைஞர்கள் கர்நாடகாவில போய் கண்டு உடைக்கிறான் ஐடி ஆபீஸ்ல வேலை செய்யல கண்டு உடைக்கிறான் கோயில போய் கண்டு உடைக்கிறான் கொத்தனா வேலை செய்யறான் பலின் கம்பெனியில வேலை செய்யறான் கூலி வேலை செய்யறான் அவனுக்கு இங்க மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்கு அவன் நிலம் உரிமையாளர் அவன் தண்ணி இல்லை